மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போடுறதுக்கு தாமதமாயிடுச்சு. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறனுக்காக வந்து புதுசாக வழக்கறிஞரை வந்து ஏற்பாடு பண்ணணும், கண்மணியோட சதித்திட்டத்தை எல்லாத்தையும் வந்து முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி மாதம் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம வீரா, நீ எனக்கு எதிராக வந்து ப்ளே பண்ணணும்னு நினைக்கிற, நிச்சயம் வந்து மாறன் ஒரு நாள் கழித்து திருப்பி வந்து நீதிபதி முன்னாடி வந்து நிற்கிறப்ப உனக்கு வாதாடுறதுக்கு எந்த விதமான வழக்கறிஞரும் இல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அறிவழகனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உங்களோட செல்வாக்கை வந்து பயன்படுத்துங்க, யாருமே வந்து மாறனுக்கு எதிராக வந்து வாதாடக்கூடாது, அப்படி வாதாடலனாலே நம்ம இந்த விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து ஜெயிச்சிடும்னு சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ பணம் காசு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஒருத்தர் வந்து வாதாடுறாங்கங்கிற மாதிரி வீரா வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அவங்க வராங்க. மேடம், என்னால் இந்த கேஸை வந்து எடுத்துக்க முடியாது. ஏன், என்ன ஆச்சு? நாங்கள் எல்லாரும் வந்து முடிவு பண்ணியிருக்கோம் இந்த கேஸை வந்து எடுத்துக்கவே கூடாதுன்னு, அதனால் அவங்கள மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாது, சாரி மேடம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. கண்மணி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. நீ எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ணாலும் அதை தடுக்கிறதுக்கு நான் நிற்பேன். கண்மணி, நீ இத்தனை நாளாக வந்து உன் தங்கச்சியாக தானே பார்த்துருக்க வீராவை, மாறனோட பொண்டாட்டியாக பார்த்ததில்லல்ல, நீ எல்லாம் என் முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணுற, சரி சரி நாளைக்கு வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல உங்கள் தங்கச்சி என்ன நிலமையில இருக்காங்க, மாற நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அவளால் என்ன சதியை வந்து முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது வழக்கறிஞர் யாரையும் வந்து கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து கேட்குறாங்க. யாருமே வந்து வாதாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ சதி திருப்பியும் வருதா, இது ஒன்றும் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, சரி நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே வீரா மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. மாறனுக்கு பதிலாக நம்ம வந்து களத்தில் வந்து இறங்க வேண்டியதான், வழக்கறிஞராக வந்து வாதாடணும், என் புருஷனுக்காக என்னை விட திறமையாக காரியத்தை சாதிக்கிற யார் வர முடியும் அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிக்கிறாங்க. பாண்டியனாவையும் வந்து வீரா உன்னால் முடியும் வீரா, நீ எவ்வளோ தைரியமாக போல்டாக வந்து கேட்ப, செல்வம் வந்து தப்பான ஆளுன்னு தெரிஞ்சிருச்சு, அவனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் வந்து பணத்துக்காக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான், அவனை உண்டுலன்னு ஆக்குங்கிற மாதிரி பாண்டியனாவையும் வந்து சொன்னேன், உன்னோட ஆசீர்வாதத்தோட நான் வந்து மாறனுக்காக களத்தில் இறங்குறேனே அப்படின்னு சொல்லும்போது பாண்டியராஜ் சார் தான் வந்து மாசாக வந்து வராங்க. இந்த இடத்துல புதுசாக வந்து நீதிபதியாக வந்து வந்திருக்காங்க போல இருக்குது, வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னப்பா மாறா, உனக்கு வாதாடுறதுக்கு யாருமே வந்து வரமாட்டாங்கன்னு எல்லோரும் முடிவு பண்ணியிருக்காங்களாமே, உனக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா, இல்லை உனக்கு சதி பண்ணி இது மாதிரி கார்னர் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஐயா ஒரு நிமிஷம் பேசலாம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாருங்கிற மாதிரி பாண்டியராஜ் சார் வந்து கேட்டோன்னே உடனே வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா மாறனோட மனைவி, நான் வந்து வாதாட நீங்கள் எனக்கு அனுமதி தரணும் அப்படின்னு சொன்னோன்னே மாறனுக்கு எதிராக வந்து வழக்கறிஞர் இருக்காங்களே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரிலாம் நீங்கள் அனுமதியே கொடுக்கக்கூடாது. ஏன் எதுக்கு தெரிஞ்சுக்கலாமா? அவங்களுக்கு என்ன தெரியும் இது மாதிரிலாம் இங்கே நின்று பேசுகிறதுக்கு? அதாவது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த விஷயத்தில் வந்து மாறனுக்கு எதிராக வந்து நிற்கிறப்ப நான் நியாயம் பக்கம்தான் நிற்பேன். அதனால் வீரா நீ தைரியமாக வந்து சூப்பராக வந்து வாதாடுமா. உன்னை விட ஒரு ஆள் யாருமா இருக்க முடியும் இந்த விஷயத்தில் வந்து? உன் புருஷன் நல்லவனாக இருக்கலாம், கெட்டவனாக இருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீ வந்து உன் புருஷனுக்காக நிற்கிறேன்னு நினைக்கிறல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் செல்வத்தை வந்து விசாரிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து மாறனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. இது எல்லாமே வந்து திட்டமிட்டு சதி தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா செல்வம் வந்து என்கிட்ட ஆரம்பத்துலேயே வந்து இது மாதிரி நான் பார்த்தேன்னு தான் சொன்னாங்க தவிர இப்போ தான் புதுசு புதுசாக வந்து சேர்த்துருக்காங்க. பாண்டியனுக்கும் மாறனுக்கும் ஏதோ முன்பகை இருக்குன்னு அவங்கள கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா எல்லாமே வந்து உண்மையெல்லாம் வெளியில் வந்துருங்கிற மாதிரி சூப்பராக பேசுகிறாங்க. பரவாயில்ல வீரா, நீ வந்து சூப்பராக தான் பேசுகிற. ஓகே, அப்போனா ரொம்ப நாள் கழித்து சுவாரஸ்யமாக வந்து இருக்க போகுது. சரி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. எனக்கே ரொம்ப ஆவலோட தான் வெயிட் பண்ணுறேன்னு பாண்டியராஜ் சார் வந்து சொல்கிறாங்க. செல்வம் வந்து நிற்கிறாங்க. நம்ம வீரா வந்து குறுக்கு கேள்வியாக கேட்குறாங்க. செல்வம் ஏதாவது உளறி வச்சா அதுக்கப்புறம் நமக்கு தான் வந்து ஆப்பு வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அறிவழகன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் தங்கச்சி வந்து வாதாடுவான்னு நினச்சி கூட பார்க்கலையே, என்னங்க நீங்கள் வேற யாராவது பேசியிருந்தா கூட நம்ம ஏதாவது ஒன்று சதி செஞ்சுருக்கலாம். தங்கச்சி வந்து வாதாடுறாளே வீரா, உனக்கு அறிவழகன்னா யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வீரானா யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. என் புருஷனை என்ன மீறி யார் வந்து காப்பாற்ற வந்துட போகிறா அப்படின்னு சொல்லி கம்பீரமாக சாட்சி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து நடுங்குறாங்க அந்த இடத்துல செல்வம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.